முத்து கிளம்பிட்டியாடா? எவ்வளவு நேரம் ஆகுது பாரு, சீக்கிரம் வா. இந்த காலத்து பிள்ளைங்க இருக்காங்களே, ஒரு இடத்துக்கு போகணும்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லணும் போல. ஏய் என்ன இது கோலம், ரெடி ஆகலையா?
அத்தை வீட்ல நிறைய வேலை இருக்கு.
முத்து எல்லா வேலையும் பொறுமையா பாத்துக்கலாம், முதல்ல போய் பிரசாதம் கொடுத்துட்டு வா.
நீங்க ஒண்ணுத்த பாசம் வந்தாலும் கட்டுப்படுத்த மாட்டேங்கிறீங்க, கோவம் வந்தாலும் கட்டுப்படுத்த முடியல.
என்ன பண்ண சொல்லுத, அதே என் குணமா போச்சு. சின்ன பிள்ளையில எங்க அம்மாவும் பேசிக்கிட்டே இருப்பா, எதுக்கு எடுத்தாலும் எடுத்து அவங்க கௌதம் பண்ணாத, சந்தோஷம் குதி குதி குதிக்க, கோவனா கத்து கத்து கத்துத, அடுத்த தடவை அந்த ஆள் மூஞ்சில முழிக்க வேண்டாமா, ஏன் இப்படி இருக்கேன்னு எங்க அம்மா ஏசுவா. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் சும்மாவா சொன்னாங்க? என் கூடவே பிறந்தது இந்த புத்தி ஒரு நாளும் எனக்கு மாற போறது இல்ல.
அத்தை திருநீர்லாம் கொடுத்து விட்டாச்சு.
திருநீர் கொடுத்து விட்டாச்சா? என்ன பேசுற? தைப்பூசம் விரதம் இருந்து மவளுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு சாமி கும்பிட்டு திருநீர் கொடுத்துட்டு வான்னு, நீ என்னடா யார்ட்டையோ கொடுத்து விட்டேங்க?
ஆமா அத்தை திருநீர் கொடுக்க சொன்னீங்க. நானும் சரி இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு போகலான்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தேன் பாத்துக்கோங்க. திடீர்னு தலை குளிச்சுட்டேன். எப்படி இனிமத்தை நான் கொண்டு போய் கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்பதான் சிவகாமி பாட்டி வந்தாங்க.
ஓ சித்தி வந்தாளா? சித்தி எப்ப வந்தா? என்ன கூப்பிடவே இல்ல.
ஆமா அத்தை, இன்னைக்கு காலையில ரேஷன் கடையில பொருள் போடுதாங்கன்னு ஃபோன் போட்டாங்களாம். கடைக்கு போனாங்களாம், கூட்டமே இல்லையா. சரி அப்ப முதல்ல வாங்கிடுவோன்னு வாங்கியிருப்பாங்க போல. அப்படியே ஆதி கன்சீவா இருக்கால, இப்போதைக்கு ஆச்சி பார்க்கவே இல்லை போல. அதான் ஒரு எட்டு பார்க்க போறேன், கூட யாராவது வரலான்னு கேட்க வந்தாங்க. அவங்க வந்த நேரத்துல நீங்க வீட்டுல இல்ல, எங்க போயிருந்தீங்க?
நானும் நம்ம காடை கொடுக்க தான் போனேன். இந்த பக்கத்து வீட்டு சுப்பே வந்திருந்தான் வீட்டுக்கு. ஏக்கா ரேஷன் கார்டு கூட நான் அரிசியும் கோதுமாவும் வாங்கிட்டு தரேன்னா அவங்கள நம்பி காடை கொடுத்தோம்னா சில நேரம் பொருள் கொடுக்கானா, சில நேரம் இந்த கையில வைக்கணுங்காங்களா, அந்த ஆள் வந்தே ஆகணும் காணா. இப்போ இது என்னத்தா, இது ஒரு வேலை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரின்னு ஒன்றா போயிட்டு வந்தேன். கடை நல்ல கூட்டம்.
உங்களுக்கு எப்படி இருக்குன்னா வயசானவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம்மா, என்ன செய்ய, எங்களை வேலை ஆக்க போனோம்னா எப்படியும் உங்களை மாதிரி மருமக மாதிரி வீட்டில் வேலை பார்த்து வச்சுருவா பத்தியா, நாங்கள் எங்கள் பாட்டுக்கு போய் நிற்போம். இப்பெல்லாம் ஒத்த காடை வச்சுக்கிட்டாவே 4 ஆளுக்கு வந்துருந்தாவே. கேட்டா காடை நான் கொண்டு வந்தேங்க, எங்க அக்கா வந்தா, எங்க சித்தி வந்தா, எங்க அத்தை வந்தேங்க. பொருள் நம்ம வாங்கல, என்ன செய்ய, பொருள் வாங்காட்டாலும் நம்ம காடுக்கு நம்ம தான் லைன்ல நிக்கணுமா?
அத்தை பொருளை வாங்கி நீங்க யூஸ் பண்றதும் இல்ல, பின்ன எதுக்கு போறீங்க?
என்ன இப்படி பேசுற? ஒரு காலத்துல இந்த ரேஷன் கடை பொருளை வச்சுதான் பாதி நாள் ஓடுன்னு வச்சுக்கோங்க. ரவை கொடுத்துருவான், எண்ணெய் கொடுத்துருவான், சீனி கொடுத்துருவான், கோதுமை கொடுத்துருவான், ஃப்ரீயா அரிசி கொடுத்துருவான். இப்போ நம்ம வாங்காம போட்டோம்னு வச்சுக்கோ, திடீர்னு உங்க கார்டு செல்லாதுன்ட்டாங்கன்னா அப்ப என்ன செய்ய முடியும்? அப்ப ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் கார்டு கையில வைக்கும்போது ஆக்டிவா இருக்கும். இல்லைன்னா கார்டுல ஒரு பொருள் வாங்கல அப்படின்னு திடீர்னு நிப்பாட்டிட்டானா சும்மாவே இந்த கவர்மெண்ட்ல ஏதாவது வாங்கினா அவ்வளவு சங்கடமா இருக்கு. அங்க போ இங்க போ, அந்த டாக்குமெண்ட் கொண்டா இந்த டாக்குமெண்ட் கொண்டான்னு.
என்னத்த பண்றது, நிறைய பேர் ஏமாத்துறாங்கல்ல. ஒரு சில பேர் முந்திலாம் 2 கார்டு 3 ரேஷன் கார்டு வச்சு பொருள் வாங்கினாங்களாம். அந்த காலத்துல இந்த மாதிரி கண்டுபிடிக்க முடியாதுங்கிறதுனால அதையே வச்சு ஒரு பிசினஸ் மாதிரிலாம் பார்த்துருக்காங்க.
ஆமா, அப்பெல்லாம் கூப்பிடுறது ஒரு பேரா இருக்கும், வைக்கிறது ஒரு பேரா இருக்கும், சர்டிபிகேட்ல ஒரு பேரா இருக்கும்.
என்ன சொல்றீங்க அத்தை? ஒரு ஆளுக்கு 3 பேர் எப்படி வைப்பாங்க?
ஏன் வைக்க மாட்டாங்க? எங்க போட்டியாச்சி பேரு சுப்புலட்சுமி தான். கடைசியில எப்படி கூப்பிட்டாவ? மூக்கமான்னு கூப்பிட்டாவ. ஐயா அம்மைக்கு மூணாவது பிள்ளையா மூக்கமான்னு கூப்பிட்டோம்னா அடுத்து குழந்தை நிலைக்கும்னு நினைச்சாவலாம்.
ஏன் அத்தை நல்ல காமெடியா இருக்கு. அப்ப 4வது பிள்ளைனா நாக்கம்மாங்களா?
இல்லம்மா, முதல் 2 பிள்ளைங்க பிறந்து செத்து போச்சு பாத்துக்கோ. மூணாவது பிறந்த பிள்ளை அந்த காலத்துல மருந்து மாத்திரை தடுப்பூசி இதெல்லாம் அந்த அளவுக்கு இல்ல இல்ல. மூணாவது பிள்ளையாவது நிலைக்கணும்னு சாமியை வேண்டிக்கிட்டு மூக்கமானு கூப்பிட்டுருக்காவ. கடைசி வரைக்கும் மூக்கமா தான். சர்டிபிகேட்ல பேரு சுப்புலட்சுமியா.
ஓ அப்படி.
ஆமா, இது கூட பரவாயில்ல. என் கூட படிச்சவா அன்னைக்கு வந்திருந்தா கற்பகம். அவ புருஷன் பட்டாளத்துல வேலை பார்த்தாங்க. முழுசா 50 வயசோ 55 வயசோ சொன்னாவ. முழுசா பட்டாளம் பார்த்து முடிச்சிட்டாவலாம். இங்க ரிட்டையர் வந்ததுக்கப்புறம் செத்து போயிட்டாரு. அவளுக்கு உயிரோட இருக்கும்போது பேர் ஏதோ வித்தியாசமா இருக்கு, மாத்தணும்னு ஆகலாம். நான் செத்து போயிட்டா என்ன பண்ணுவேன், கையெழுத்து போட்டு பேரை மாத்துவோம்னு சொல்லிப்பா அவளுக்கு. இந்த கூறு கட்டவா என்ன இப்படி பேசுறிய, இப்படி எல்லாம் பேசாதியா, அபசகுணமா பேசாதியா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அப்படி எழுத வேண்டாம் வைக்க வேண்டாம் அப்படி இப்படி பேசிட்டா போல. திடீர் ஒரு நாள் படுத்திருந்த மனுஷன் காலையில எந்திக்கலையா. சரி மனுஷன் தான் போயிட்டாரு, பென்ஷன் வரும்லான்ட்டு ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் துக்கம் கேட்க முடிஞ்சதுக்கப்புறம் போய் கேட்கலாம். அவ பேர் கற்பகம் பார்த்துக்கோ, சர்டிபிகேட்ல வேற ஏதோ ஒரு பேர் இருக்கும். இப்போ அந்த பேரை கொண்டாங்களாம். இவன் ஆதார் கார்டு இந்த வாக்காளர் அட்டை எல்லாத்தையும் கற்பகம் தான் இருக்கு போல.
ஐயோ என்னத்தை இப்படி சொல்றீங்க? அப்ப அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கலையா?
ஐயோ பாவம், இன்னும் கிடைக்கலமா, அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கா. ஏதாவது ஒண்ணுல உண்மையான பேர் இருந்தா தானே அதை வச்சு இன்னொன்னு மாத்தலாம். எதுலையுமே உண்மையான பேர் இல்ல. ரேஷன் கார்டுலையும் கற்பகம் தான் இருக்கா, வாக்காளர் அட்டையிலையும் அதான் இருக்கா. நீங்களும் படிக்க பள்ளிக்கூடத்துல சர்டிஃபிகேட் அது இதுன்னு இருக்கும். நாங்க எந்த காலத்துல என்ன போய் படிச்சோம்? படிப்புக்கு சர்டிஃபிகேட்டும் கிடையாது. இவன் எவ்வளவோ தடவை போய் கேட்க போல, போட்டோலாம் ஒட்டிருக்கலாம் கொடுங்கன்னு. நீங்க ஆள் ஏமாத்திட்டீங்கன்னு நினைச்சியே, உங்க பேர் தான் அந்த உண்மையான பேர் இல்லையம்மா அப்படின்னு திருப்பி அனுப்பிட்டாங்களாம். அங்கிட்டு கிட்ட அலைஞ்சுக்கிட்டு இருக்கா, பாவமா இருக்கு. நாட்டுக்குன்னு வேலை பார்த்தாவ, பட்டாளத்துல போய் கஷ்டப்பட்டாவ, எல்லாம் உண்மைதான். போட்டோவும் ஒட்டியிருக்கு, ஆனா கவர்மெண்ட்ல கொடுக்க மாட்டாங்களாம்.
ஆமா அத்தை, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி இந்த மாதிரி டிஃபென்ஸ்லாம் ரொம்ப கட்டுப்பாடாக தான் இருப்பாங்க. டாக்குமெண்ட்ஸ், சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரொம்ப செக் பண்ணுவாங்க.
சரிமா செக் பண்ணிட்டோம். ஆனா இப்ப நாங்க கண்ட்ரோல் பண்றோம் கண்ட்ரோல் பண்றோம்னு நமக்கு தேவையானதை கூட பண்ண விட மாட்டாங்களாமா. அவ்வளவு தொல்லையா தொந்தரவால இருக்கு. அதை கொண்டா இதை கொண்டா. இப்ப நம்ம ஊர்ல கிராமத்துல ஒரு கடையை போட சொல்லு, அதுக்கு அந்த இன்ஜினியர்ட்ட போய் அந்த படத்தை கொண்டு வா, இந்த படத்தை கொண்டு வா, அந்த வரப்பட வேணும் இந்த வரப்பட வேணும் கேட்கான். உங்களை மாதிரி படிச்ச பிள்ளைகளுக்கு தெரியும், எங்களை மாதிரி படிக்காதவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லு?
அத்தை இதுல ஒரு கஷ்டமும் இல்ல. அப்ரூவ் பண்ண இன்ஜினியர்ட்ட போனா அவங்களே எல்லாம் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்கம்மா, பண்றது ஆளை பார்த்தானே இடம் போடுறாங்க. உங்களை மாதிரி படிச்சவங்க போனா கொஞ்சம் டீசெண்டா சார் கொஞ்சம் எங்களுக்கு கவனிங்க. அங்க எங்களை மாதிரி ஆளுக்கு போனா 1 லட்சம் ஆகும் 1.5 லட்சம் ஆகும்னு நம்ம இந்த கடைக்கு ஃபவுண்டேஷன் போடுவோம் பாத்தியா, அந்த ரூபாய்க்கு மேல வாங்கிட்டு தான் கையெழுத்து போட்டு கொடுக்காங்க.
ஆமா அத்தை, அது என்னவோ சரிதான்.
என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? எதையோ பேசி எங்கேயோ போயிட்டேன். இப்படிதான் பாத்துக்கோ, நிறைய தடவை நான் பேசிக்கிட்டே இருப்பேன். எதுக்கு இதை சொல்ல வந்தானே மறந்து போயிருவேன். ஞாபகம் வந்துட்டு நேற்று வீட்டுக்கு போனேன் பாத்தியா, உங்க அம்மாவும் ஆதியும் ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருந்தாவே.
என்னத்த சொல்றீங்க? அம்மாவும் அண்ணியும் ஓடி பிடிச்சு விளையாண்டாங்களா?
ஆமா முத்து, ஐஸ்கிரீமை ஒளிச்சு வச்சிருப்பா போல. நான் போகும்போது டப்பாவை பார்த்துக்கிட்டேன். நான் போகும்போது விளையாண்டுக்கலான்னு முடிச்சிட்டாவே. சந்தோஷமா தான் இருந்தது. இந்த மீனாவை பத்தி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தமா, மண்டை ஃபுல்லா அதான் இருந்தது. போய் பிள்ளைகிட்ட என்னென்னமோ பேசிவிட்டேன். அதுவும் நேற்று உண்மையெல்லாம் தெரிஞ்சோன்னே என் மனசே தாங்கல.
என்னத்த இப்பதான் சந்தோஷமா இருந்தீங்க, அதுக்குள்ள சோகமாயிட்டீங்க?
இல்லம்மா, நேற்று பேசிட்டு இருக்கும்போது ஆதி ஒரு வார்த்தை சொன்னா, என்ன இருந்தாலும் உங்களுக்கு அண்ணனும் அக்கா தானே முக்கியம், அவிய வாழ்க்கையை தானே யோசிக்கிய, அவிய மேல பாசம் நிறையன்னு. நான் இல்லைன்னு சொன்னேன். ஆனா நைட்டு யோசிக்கும் போது சே ரொம்ப ஓர வந்து நடந்துக்கிட்டமே, ஆதிக்குன்னு வரும்போது வேற மாதிரியும் மீனாக்குன்னு வரும்போது வேற மாதிரியும் இருக்குமேனு நேற்று நைட்டு தான் எனக்கே புரிஞ்சுது.
சரிங்க அத்தை, விடுங்க, வருத்தப்படாதீங்க. அண்ணி ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க.
இல்ல முத்து, அவ நினைக்க மாட்டாளா? அவ அக்கு வேற ஆணி வேற பார்த்து வச்சிருக்கா. கரெக்டா என்னை பத்தி அப்படியே புட்டு புட்டு வைக்கிறா பாத்துக்கோ. ச்சே, எனக்கே என்ன விளாலும் வேற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பெத்தவங்க ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்கன்னு. ஆனா அப்படி இல்லைனே.
ஆமாங்க அத்தை, எப்பவுமே பெத்தவங்களுக்கு வேணாம் அத்தை, விடுங்க.
என்ன முத்து, என்ன சொல்ல வந்த?
இல்லத்த, எங்க வீட்லயும் அப்படிதான். என் ரெண்டு அண்ணனுங்களுக்கு தான் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. என்னையெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க, எதையும் என்கிட்ட கேட்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பொம்பளை பிள்ளைனா வீட்டை பார்த்துக்கணும், சமையல் பண்ணணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், அவ்வளவுதான். பொம்பளை பிள்ளைங்களுக்கு அறிவு இருக்காது, இவங்ககிட்ட இதை டிஸ்கஸ் பண்ணலாம், பிஸ்னஸ் சொல்லிக் கொடுக்கணும், இதெல்லாம் எங்க குடும்பத்திலே யோசிக்க மாட்டாங்க. எனக்கு எங்க வீட்டில் இருக்கும்போது தனியாகிற மாதிரி இருக்கும் அத்தை. இப்போ கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வாழ்ற மாதிரியே ஃபீல் ஆகுது.
இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நீங்க எவ்வளவு பரவாயில்ல அத்தை. நீங்க பெஸ்ட். அவங்க ரெண்டு பேரையும் என் புருஷனை வளர்த்த மாதிரி தான் வளர்த்துருக்கீங்க. ஸோ நீங்க அந்த அளவுக்குலாம் கில்ட்டி ஆக வேணாம்.
சரி சரி விடு, நான் ஏதோ சொல்லி நீ ஏதோ மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க. சரி விடு, பரவாயில்ல.
இன்னொரு டைம் வீட்டுக்கு போகும்போது ஆதிக்கிட்ட பாசமா பேசுங்க.
இல்ல முத்து, இதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்றும் தெரியாது. அவட்ட போய் அதிகாரம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ அவ மூஞ்சில எப்படி முழிப்பானே தெரியல. அவ பாவம் இல்ல.
ஆமா அத்தை, ரொம்ப பாவம்.
இந்த மீனா பாத்தியா என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கா?
ஆமா அத்தை, அதெல்லாம் இப்ப நினைச்சாலே எனக்கு கோவமா வருது.
இந்த நேரம் இந்த மாதிரி கெட்ட புத்தி இல்லாம இருந்தா இவ வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நான் நினைச்சு கூட பார்க்கல இவ்வளவு பெரிய குடும்பத்துல சம்மந்தம் பண்ணுவான்னு. ஒண்ணுக்கு மூணு பிள்ளைகளை கட்டிக்கிட்டு புருஷ மாறு உங்க துணையா வந்த நல்லா தானே இருக்காவே. இவ கேடு கெட்ட புத்தியாலதான் இவ வாழ்க்கையை இவளே பாழாக்கிட்டால.
சரி அத்தை, விடுங்க. நம்ம வருத்தப்பட்டு என்ன பண்றது? அவளுக்கெல்லாம் அறிவு இருந்திருக்கணும். எங்க வீட்ல உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் அவ்வளவு தாங்க தாங்க தாங்குறாங்க. இருந்தும் இவங்க இப்படி பண்ணாங்கன்னா இவங்களுக்கு என்னதான் தேவைன்னே எனக்கு தெரியல.
பைத்தியம் முத்து, இதுக்கு சரியான முத்துன பைத்தியம். தான் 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 இருக்கணும். தன்னை சுத்தி ஒரு ஆளு நல்லா இருந்துடக்கூடாது. இந்த சொல்லுவாங்கள, என்ன இளவு வீடா இருந்தா நான் தான் பணமா இருக்கணும், கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும். அந்த கேஸ் இவா.
சரி அத்தை, இருக்கட்டும். அதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல அத்தை. இப்படியா கூட பிறந்த தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைப்பா?
என்ன செய்ய முத்து, ஊர் உலகத்துல இருக்க பிள்ளைய பார்த்து பொறாமப்பட்டா பரவாயில்ல, யாராவது கூட பிறந்தவளுக்கே இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அத்தை. இந்த இடத்துல ஆதியோட லைஃப் இருந்தா அவங்க ரெண்டு பேர் லைஃபும் எவ்வளவு வீணா போயிருக்கும். ராமண்ணங்கிறதுனால ஓரளவுக்கு தாங்குறாரு. கிருஷ்ணானெல்லாம் உயிரே விட்டுருவாரு. ஆதி அண்ணியை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்காத மனுஷன். வேற யார் வயித்துலயோ தன்னோட குழந்தை இருக்கு தெரிஞ்சதுன்னா அடுத்த நிமிஷமே செத்து போயிருப்பாரு.
என்னம்மா பண்றது? எவ்வளவு அநியாயம் அட்டூழியம் பண்ணாலும் என் பொண்ணா பிறந்துட்டாலே, இந்த பாவி வயித்துல பிறந்துட்டாலே என்னமோ ஒளியட்டும்னு விட முடியலையே. ஒரு பக்கம் கோவம் வந்தாலும் ஒரு பக்கம் இந்த பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகும்னு படபடப்பா வருது. முத்து, எப்படியும் அந்த பூர்ணி சின்ன மாப்பிள்ளை தானே விரும்பினா, எப்படி இவர் கூட வாழுவா? பிள்ளை பெத்து கொடுத்துட்டு போயிருவான்னு நினைக்கேன். நீ என்ன நினைக்க?
இல்லத்த, எனக்கெல்லாம் அப்படி தோணல. ஒருவேளை அவ அப்படி எண்ணத்துல இருந்தா வந்த உடனே சொல்லிருப்பா. இப்படி நடிக்கிற கேரக்டரே கிடையாது. அவ மனசுல என்ன படுதோ அது சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பா. எனக்கு 100% தோணுது அவ அண்ணன் கூட வாழலான்னு முடிவெடுத்து தான் இங்க இருக்கிறா.
நமக்கு வேற வழியே இல்லையாமா?
இந்த பாருங்க அத்தை, வேற வழியே இல்ல. மீனா எல்லாத்தையும் அனுபவிச்சுதான் ஆகணும். அவங்க அவங்க தலைவிதி. எனக்கு தெரிஞ்சு எப்படியும் எங்க அம்மாவும் பூர்ணியோட அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் எல்லாம் மனசு மாற மாட்டா. ஒரு வழியா எல்லாம் மனசை தேத்திக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணிருப்பா.
ஏமா, நம்ம போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன?
கம்ப்ளைண்ட் கொடுத்தா முதல்ல மீனா தான் ஜெயில போகணும். அதுக்கப்புறம் தான் மத்தவங்க.
மீனா தான் பண்ணான்னு யாருக்கு எதுவும் தெரியாது இல்லாமா?
இதோ பாருங்க அத்தை, நான் அமைதியா இருக்கேன், என்ன சோதிக்காதீங்க. மீனா பண்ணான்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் சின்னனியே வந்து சாட்சி சொல்லுவாங்க. எங்க சின்ன ஒன்னும் எல்லா விஷயத்தையும் சும்மா விட மாட்டாரு. கண்டிப்பா ஆதாரம் எல்லாம் வச்சிருப்பாரு. சரி, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வர வேணாமே அமைதியா இருக்காரு. அதுவும் அண்ணி சொன்னதுக்காக மட்டும்தான்.
இல்லம்மா, எப்படியாவது அந்த பூர்ணியை வீட்டை விட்டு போக வைக்கணும். அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்ல.
என்ன இது, எல்லாரும் சேர்ந்து அவளை கெஞ்சி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் அவளை அங்கேயும் துரத்தணும் நீங்க ஐடியா கேட்பீங்க. கொஞ்ச நாள் எங்க அண்ணன் மீனா கூட வாழணும், அப்புறம் பூர்ணி வயித்துல குழந்தை இருக்குன்னு அவ கூட வாழணும், அதுக்கப்புறம் பூர்ணியை துரத்தணும். மறுபடியும் எல்லா உண்மையும் தெரிஞ்சதுன்னா எங்க அண்ணன் யார் கூட வாழ்வாரு? கண்டிப்பா எங்க அண்ணனுக்கு உண்மை தெரிஞ்சதுன்னா மீனாவை ஏத்துக்கவே மாட்டாரு.
என்ன முத்து, என்னென்னமோ சொல்லி பயம் கொடுத்தத?
இதை பாருங்க அத்தை, நான் பயமுறுத்தலாம் இல்ல, உண்மையதான் சொல்றேன். இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா ராமண்ணன் மீனா கூட வாழாது. ஃபர்ஸ்ட் மீனாக்காக அழறத நிப்பாட்டுங்க.
முடியலையேமா, முடியலையே, பெத்த வயிறு பத்திக்கிட்டே எரியுதே.
மீனாக்காக அழணும்னா நீங்க கடைசி வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருக்கணும். மீனா திருந்த போறதும் இல்ல, நீங்க அழுகிறத நிறுத்த போறதும் இல்ல.
என்னடி மீனா தப்பு பண்ணிட்டா? சரி, எனக்கு அவ மேல கோவம் இருக்கு, அதுக்காக அவ வாழ்க்கை அப்படி விட முடியுமா? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஏதாவது ஐடியா சொல்லி வாழ்க்கை சரி பண்ணணும்னு கேட்டா அவ விதி அவ அனுபவிக்கிட்டவங்க. அவ உன் சமந்தி, கொஞ்சமாவது ஞாபகத்துல வச்சுக்கோ.
இதோ பாருங்க அத்தை, நீங்க என்ன மிரட்டினாலும் சரி, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் மீனாவுக்கு நான் ஒரு நாள் ஹெல்ப் பண்ண போறது கிடையாது. அவ என்ன நினைச்சிட்டு இருக்கா? யார் வாழ்க்கையில் நுழைஞ்சு யாரை வேணாலும் காயப்படுத்தலாம், என்னனாலும் கேம் ஆடலாம், யாரு எப்படி சீரழிஞ்சா என்ன. சரி என்கிட்ட வச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, நான் உங்க வீட்டு மருமக சமந்தி சாட்டையை காட்டுதா மைனி குசும்ப காட்டுதான்னு விட்டுறலாம். ஆனா கூட பிறந்த தங்கச்சிட்டே எப்படி எல்லாம் அவ விளையாண்டுருக்கானா? அவள என்ன நினைச்சிட்டு இருக்கா? அவ ஆதியோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்சா, அவளை நடுத்தருவுல நிறுத்தணும்னு நினைச்சா, கடைசியில அவ வழியிலேயே அவ தலையிலேயே விடிஞ்சிடுச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இல்லட்டி சொல்றத முழுசா கேளு, கொஞ்சம் வாடி மாமியார்னு மதி.
இந்த அரங்கத்தை தேவையில்லாம என்கிட்ட மீனகா வக்காலத்து வாங்கி வாங்கி கட்டாதே சொல்லிட்டேன். மாமியார் மதிக்கிறதுனாலதான் இன்னும் அமைதியா இருக்க பாத்துக்கோங்க.
என்னடி என்னென்னமோ பேசிக்கிட்டே போற, வாய் நீண்டுகிட்டே இருக்கு.
ஏனுங்கத்த, கல்யாணம் நடந்த எல்லாரும் தான் புருஷன் தன்னையே பார்க்கணும், தான் மேல பாசமா இருக்கணும், ஆசையா இருக்கணும், நம்மளை தவிர இன்னொரு பொண்ணை ஏற்று பார்க்க கூடாதுன்னு ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் சரி, யாராவது தங்கச்சி தங்கச்சி புருஷனும் ஒன்னா வாழக்கூடாதுன்னு ஆசைப்படுவாங்களா? எந்த ஊர்லயாவது இந்த மாதிரி நடந்திருக்கா? இல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இங்க பாரு முத்து, இப்ப நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணல பாத்துக்கோ.
நீங்க எல்லா தப்பையும் மன்னிச்சு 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 விட போய் தான் நிலைமை இப்படி வந்து நிக்குது. நம்ம அம்மையும் நம்ம குடும்பமும் நம்ம என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிடுவாங்கன்னு தெரிஞ்சுதான் கொஞ்சம் கூட யோசிக்காம இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கா.
சரி விடு முத்து, அவ ஏதோ உங்க வீட்டுல அவளுக்கு தான் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஏதோ ஒரு பொறாமையில எப்படியோ பண்ணிட்டா.
ஆதி சொன்னது உண்மைதான் அத்தை, 100க்கு 100 உண்மை. நீங்க மீனாக்கு மட்டும்தான் அம்மாவா இருக்கீங்க.
இந்த பாருட்டி, அவ பேசுனது கூட எனக்கு தெரியுமே, நீயும் அதையே சொல்லாத பாத்துக்கோ. நான் மீனாவை இப்படி பண்ண சொல்லல, நாய் பண்ணிட்டு வந்து நிக்கி என்ன பண்ண சொல்லுத சொல்லு? இதை விஷம் வச்சு கொல்ல முடியுமா? இல்ல இப்படியே கேடான்னு விட முடியுமா? பெத்தவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும் தான் நினைக்கும், படிக்க வைக்கும், புத்திமதி சொல்றோம், நல்லா தான் வளர்க்கும். நீங்க தருதலத்தனமா என்னமோ நினைச்சு என்னமோ செய்திய கடைசியில மாட்டிக்கிட்டீங்க. பிள்ளை சாவட்டும்னு விட பெத்தவங்களுக்கு மனசு வருமா? அதை சரி பண்ணி என்ன செய்ய எப்படி வாழ வைக்க தான் யோசிக்கணும். பெத்தவளா என் கடமையை செய்ததை தவிர ஆதி நல்லா இருக்க கூடாது, மீனா தான் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கல. ஆதியா புருஷன் தாங்கு தாங்கு தாங்குவாரு, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த பிள்ளை வாழ்க்கை தான் வீணா போயிருமே மனசு கிடந்து தவிக்கி, அதுக்காக அவன் மேல கோவம் எல்லாம் இல்ல, உன்னையோட நான் மேல சிரசு முட்டி போயிருக்கேன் பாத்துக்கோ.
எனக்கு உங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியாத.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம் தாயி, எதுவும் சொல்ல வேண்டாம், சோழியை வந்துட்டு போ. நானும் சரி ஒரே ஒரு ஆளை வச்சு கேட்டேன் பாத்தியா, என்னை சொல்லணும், என்னை பத்தி இப்போ உனக்கு புரியாது. நீ ஒரு பிள்ளைக்கு அம்மாவல்ல, உன் பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணும்ல, அப்ப புரியும்.
சரிட்ட, நான் எனக்கு ஒரு பிள்ளை வரும், அந்த பிள்ளை இந்த மாதிரி தப்பு பண்ணவே பண்ணாது. ஒருவேளை பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காலு கையில இழுத்து வச்சு சூடு போட்டுருவேன். தெரியாம தான் கேட்க, ஆதியோட வாழ்க்கை அப்படி சீரழிச்சு கெடுத்து கெடுத்து அழிச்சிட்டு வந்து நிக்கிறா, அவளுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க ஆதிய பத்தி.
ஏ முத்து, உனக்கு புரியுதா புரியலையா? நல்லா இருக்க பிள்ளைய பத்தி அம்மா அப்பா கவலைப்பட வேண்டாம், அதுவே அதோட வாழ்க்கையை பாத்துக்கிடும். ஆதிக்கிட்ட கோவமா பேசுறது காரணம் அவன் மேல கோவம் இல்ல, மீனா வாழ்க்கை எப்படி போயிடுச்சா இப்படி இருந்துருவாளுங்கிற பயம் தான் பாத்துக்கோ. இவ வாழ்க்கை சரியாயிட்டுன்னு வச்சுக்கோயேன், செவனேன்னு ஏதாவது ஒரு சீரியலோ பிக் பாஸோ போட்டுக்கிட்டு நான் உட்காந்துருவேன். எனக்கு என்ன வரமா ஆசையா இப்படி கிடந்து அல்லாடணும், ஓண்ட சண்டை போடணும், இந்த அவட்ட போய் அப்படி பேசணும், அங்கிட்டு இங்கிட்டு லோ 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 லோன்னு அலையணும். அந்த கடவுள் தலையில எழுதி அனுப்பியிருக்கான், போ போ வள்ளி போ, அந்த ஜென்மத்தை நல்லா அனுபவி, லோ லோ லோன்னு அலைன்னு இருக்கான். நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன செய்ய, ஏன் நேரம் பெத்த கடமை சரி செய்ய பாக்கேன், என்னென்ன செய்யணுமோ செய்வேன். அதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரி தலை விதி. நல்லா இருந்தா சந்தோஷப்படுவேன், இல்ல நாசமா போயிட்டாளா சரி அவ பண்ணதுக்கு அனுபவிச்சா போ அப்படின்னு விட்டு தள்ள வேண்டியதான். சரி முத்து, சரி கோவப்படாத, ரெண்டு பேரும் கோவப்பட்டு என்ன ஆகுது சொல்லு? அவ பண்ண தப்புக்கு நீ நானே எது கோவப்படணும்?
ஆமால, நானும் நீங்களும் எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்? சாரி அத்தை, அது எங்க வீட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு நானே என்ன பேசுறேன்னு தெரியாம சாரிங்க அத்தை.
பரவாயில்லம்மா, எல்லா பொண்ணுங்களும் அப்படித்தான் அமைதியா சாந்தமா இருப்பாங்க. தான் வீடுன்னு வந்துட்டா பொங்கிருவாங்க. சரி முத்து, எனக்கு ஒண்ணு தோணுது.
சொல்லுங்க அத்தை.
இல்ல, நீனா உங்க வீட்டுல ரொம்ப பாசம், ஒரே பொட்ட பிள்ளை.
நீங்க வேற அத்தை, நீங்க தான் சொல்லிக்கிடணும்.
அதெல்லாம் பாசம் இருக்குமா, உள்ளுக்குள்ள இருக்கும், சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
சரி அத்தை, விஷயத்துக்கு வாங்க.
அது ஒண்ணும் இல்ல, நீ இப்ப கோவமா ஒரு வெறும் காலி பெட்டி தான், துணி இருக்க பெட்டி இல்ல, காலி பெட்டி எடுத்துட்டு உங்க வீட்டுல போய் உட்காந்து அழுது அடம்பிடிச்சு மீனாண்டியா கொண்டு வந்து இங்க விட்டாதான் நான் வீட்டுக்கு வாழ போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு உட்காந்துட்டேன்னு வச்சுக்கோ, உங்க வீட்டுல இருக்கிறவிய மீனா வந்து கூட்டிட்டு போய் தானே ஆகணும். என்ன முத்து, ஐடியா சூப்பரா இருக்குல்ல? சொன்னோன்னே ஆணு வாய படுத்துட்டேன்.
என்னங்க அத்தை, எங்க வீட்டுல இருந்தவங்க என்கிட்ட எதையும் கேட்க மாட்டாங்க, அதுக்காக நான் முட்டாள் இல்ல.
என்ன முத்து?
இல்ல அத்தை, யோசிச்சு பாக்குறேன், என்னை பத்தி எப்படி நினைச்சிருந்தீங்கன்னா இப்படி பேசுவீங்க?
இல்லம்மா, நீ ரொம்ப நல்லவனே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அதான்.
அத்தை, ரொம்ப நல்லவங்கிறது என்னோட குணம், ஆனா நான் ஏமாளி கிடையாதுல்ல.
இல்லம்மா, சும்மா தான் சொன்னேன். உனக்கு இந்த ஐடியா ஒத்து வரலன்னா வேண்டாம்.
இதோ பாருங்க அத்தை, மீனா அந்த வீட்டோட மூத்த மருமக, அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க, அவங்க தான் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட். அப்படி இருந்தும் கூட பிறந்த தங்கச்சிக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
முத்து, அது எல்லாரும் நம்ம மேல பாசமா இருக்கணும் அப்படின்னு ஒரு பாசத்துக்காக.
இல்லத்த, ரெண்டு பசங்க இருக்க வீட்டுல தான் மட்டும்தான் மருமகளா இருக்கணுங்கிற நினைப்பு, ஆதி மேல இருக்கிற பொறாமை.
சரி முத்து, விட, பழச பேசி என்ன ஆக போகுது?
இதோ பாருங்க அத்தை, மீனாக்கு இருக்கிற புத்தி சரியே இல்ல, பொறாமை விட்டா ஆதியவே அழிக்கணும்னு கூட அவன் நினைப்பா.
முத்து, நீ ரொம்ப ஓவரா யோசிக்கன்னு தோணுது, விடு.
இல்லத்த, நீங்க நினைக்கிறத விட மீனா ரொம்ப மோசமானவ, படுபாவி. இவ்வளவு நாள் எல்லாத்தையும் நம்மகிட்ட மறைச்சிருக்கானா அதுக்குன்னே தனி திறமை வேணும். பெத்த அம்மாவுக்கு பிள்ளைய பத்தி தெரியாதா? நீங்க விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதே மாதிரி என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. அப்புறம் அத்தை, நீங்க இருக்கீங்கிறதுனால அவங்க இங்க இருக்கிறதுக்கு நான் ஒண்ணும் சொல்லாம இருக்கேன். ஆனா மறுபடியும் சொல்றேன், அவங்களால யாருக்கு வேணாலும் எந்த ஆபத்தும் வரலாம். கூடி சீக்கிரம்.
என்ன சொல்ற முத்து?
இல்ல அத்தை, இந்த விஷயம் இன்னும் உங்க பையனுக்கு தெரியாது, அவருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கு.
இந்த பாரு முத்து, ஆம்பளைங்கிட்ட சொல்ல வேண்டியதா சொல்லணும். யோசிச்சு பாரு, இவ்வளவு கோவப்படுற சின்ன மாப்பிள்ள இந்த விஷயத்த ராம் கம்பெனிட்ட எதுக்கு சொல்லாம இருக்காங்க? குடும்பத்துல பிரச்சனை வந்துடக்கூடாது, நாளைக்கு அண்ணி திரும்ப வந்தா வாழணும் தானே. கோவப்படுற அவரே இவ்வளவு பொறுமையா யோசிக்கும் போது நம்ம குடும்பத்திலேயே பொறுமையான ஆளு நீ, நீ கோவப்படலாமா? கொஞ்சம் பொறுமையா இரு. இது வெளியே தெரிஞ்சு மீனா எல்லா இடத்துலயும் தடை குடிஞ்சு ஏதாவது பண்ணிக்கிட்டானா அடுத்து என்ன செய்ய முடியும்?
இதோ பாருங்க அத்தை, என் மனசுக்குள்ள புகுந்து ஒவ்வொன்றா குட்டை குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. நான் உங்க பிள்ளைகிட்ட சொல்லதான் போறேன்.
முத்து, என்ன பேசிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா அவன் சும்மா இருப்பானாமா? இதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா அவனுக்கு இன்னும் மனசு கஷ்டமா? மீனாவே வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவான். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்க, மீனாக்கு இந்த வீட்டுல இடம் இல்லைன்னா நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். இல்ல உன் ஆசை தனி கொடுத்தனம் பண்றதுதான் அப்படின்னா நாங்க வேணா போயிடுறோமா?
அத்தை, நான் உங்களை தனி கொடுத்துட போங்கன்னு சொல்லவே இல்லை. எதை எதையும் முடிச்சு போட்டீங்க? உங்க பிள்ளைகிட்ட இதை எப்படி மறைக்க முடியும்? சொல்லணும்னா என்ன பிளாக்மெயில் பண்றீங்க?
இது பாரு, இது பாரு முத்து, நீ என் பிள்ளைகிட்ட சொன்னா நானும் மீனாவும் வீட்டை விட்டு எங்கேயா போயிடுவோம், கண்கனா தேசத்துக்கு போயிடுவோம், பாத்துக்கோ. நீ என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்கோ.